Hi friends, good morning. இன்றைக்கி என்ன வேலை நடக்குதுன்னா, கொல்லையில் போன ஞாயிற்றுக்கிழமை கொல்லையை சுத்தம் பண்ணோம் இல்லையா? ஸோ அதுலேருந்து செடிக்கெல்லாம் தண்ணி கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இனிமேல் வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நல்லா நாலு பக்கமும் கொத்தி விட்டு ஸோ தண்ணி நிற்கிற மாதிரி வெட்டிகிட்ருக்காங்க. தண்ணி விட போகிறோம். இப்போ மாங்கன்னுக்கு தான் தண்ணி விடுறதுக்காக வெட்டிகிட்ருக்காங்க. அங்கே ஆதி என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க. அவன் கம்பை வச்சு வெட்டிகிட்டு இருக்கான். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அதுதான் பாறையா அவனுக்கு. அவன் பண்ணுற சேட்டை இருக்கே. ஆதி என்ன பண்ணுற, என்னடி பண்ணுற? அவன் மூக்குக்கு கீழே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறா மேலே பொட்டு வச்சுருக்கான். மூக்குக்கு கீழே பாருங்க. அவன் அப்படியே கீழே விழுந்துட்டான், பக்கெட்டில் விழுந்து பிள்ளைக்கு ப்ளட்டு ரொம்ப வருது. அதில் மருந்து போட்டேன், எடுத்து விட்டுட்டான் மருந்தை. அதில் இது இருக்குது பாரு, பிரண்டை செடி, அதை வெட்டாத நடுப்புற இருக்குது பாரு. இது ஒட்டு மாங்கன்று. அது ஆடு தின்னுடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வாங்கி வச்சு இப்போ திரும்பவும் அது நல்லா துளிர்த்து வருது இலை விட்டு. இது கம்பி வேலி வச்சு சாஞ்சிடுச்சு. அந்த ஆல்ரெடி என்ன போட்டிருந்தோம்டா, நம்ம பரங்கி சொரையெல்லாம் போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ அப்போல்லாம் வீடியோலாம் எடுக்கலை, வேணும் வேண்டான்னு காய்ச்சது, அவ்வளோ காய்ச்சது ஃப்ரெண்ட்ஸ். எங்களாலே சாப்பிட முடியாமல் தெருவில் உள்ள எல்லார் வீட்டுக்குமே ஒன்று ஒன்று கொடுத்தோம். அவ்வளோ காய்ச்சது. அப்போல்லாம் வீடியோ எடுக்கலை. இப்போ பார்த்திங்கன்னா அது ஏன்டா போட்டோன்ற அளவுக்கு இந்த வேலியை ஃபுல்லாக சாய்ச்சி விட்டுடுச்சு.
தண்ணி நம்பி வழியுது பாரு.
வயல் பக்கமாக சாய்ச்சிடுச்சு நல்லா.
தண்ணி நம்பி வழியுது பாரு.
வார வார அதுக்கப்புறம் இனிமே தான் இப்போ தான் அந்த அறுத்துட்டாங்களா வயலை. ஸோ வேலியை நல்லா தூக்கி கட்டணும். அங்கே ஒரு நாய் என்ன பண்ணுது, எலி பிடிக்குது பாருங்க. நாய் எலி பிடிக்குது. நேற்று அப்படி தான் ஒரு பூனை அவ்வளோ பெரிய எலியை பிடிச்சிட்டு ஓடி வந்துச்சு. அறுத்ததுக்கப்புறம் நெல்லெல்லாம் தின்னுட்டு இந்த எலியெல்லாம் இருக்கும், இந்த வைக்கல்ல இருக்கும். ஆமாம், செம்பருத்தி பூத்திருக்கு பாருங்கள். ரெட் கலர் செம்பருத்தி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த க்ரீன் கலர் இலையில அந்த ரெட் கலர் பூ சூப்பராக இருக்குது பார்க்கவே. அடி அப்பாவா, அடி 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 அப்பாவா, அடி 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 அடி, போடு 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 சொல்கிறேன்.
ஆதி அடி, அப்பா அடி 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 அடி, போடு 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 சொல்கிறேன் போடு சொல்கிறேன். ஆதி பாருங்க, உள்ள ஒரு பனியன் போட்டிருக்கான், ரெட் கலர், வெளில ஒரு ஷர்ட் போட்டிருக்கான். என்ன ரீசன்னா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெயில் பயங்கரமாக அடிக்கும்போது நம்ம மேலே உள்ள சட்டையை கழட்டி விட்டுடலாம். டபுள் பர்பஸ் அவன் சட்டை போட்டிருக்கான் பார்த்துக்கோங்க. அடிப்பா அப்பாவா அடி அடி அடி, போடு போடு சொல்கிறேன், போடு போடு போடு.
ஏய்
ஆமாம், அவன் யார் அடிக்க சொன்னாலும் அடிச்சிருவான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பா என்னை அடிக்க சொன்னாலும் அடிச்சிருவான். வெட்டியாச்சா இல்லையா?
இதோ அந்த இடத்துல சுத்தம் பண்ணும்.
நம்மளாம் ஒரு வேலை பார்க்க சொன்னால் இவன் பார்க்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவனாக ஏதாவது வேலை பார்க்கும்போது நம்ம செல்லை தூக்கிட்டு வந்து வீடியோ எடுக்கணும். ஏன்னா இது என்ன சொல்கிறது, அவன் போகிற போக்கிலையே போனாதான் அவன் போகிற போக்கில் போனாதான் நம்ம போக முடியும். நம்மளாம் ஒரு வேலை சொன்னால் அவன் சத்தியமாக செஞ்சதே இல்லை இது வரைக்கும் நான் சொல்லி. இப்போ அவனாக வந்து செய்கிறான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் செல்லை தூக்கிட்டு வந்திருக்கேன். இப்போ விடிய காலை நாலு மணிக்கு எழுந்திருச்சு புள்ள. நாலு மணிலேருந்து வரலாறு பார்க்குது. என்ன வரலாறு தான் பார்க்குறான்னு தூங்க விடாமல் காதில் சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. என்ன பார்க்குறான் இவன்? அதாவது வர நம்ம வரலாறுக்குள்ளே நம்ம போனால் மட்டும் வெளில வரவே முடியாது. இந்த ராஜராஜ சோழன், இந்த தஞ்சை பெரிய கோயில், இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் நம்ம இன்னும் பார்க்கலாம் இன்னும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போயிட்டே இருக்கும். அடுத்த வீடியோ அடுத்த வீடியோன்னு நான் பார்த்த போதும் என் மைண்ட் செட் அப்படி தான் எனக்கு போணுச்சு. என்ன மாதிரியே இவனும் பார்த்துட்டே இருந்தான். என்ன அடுத்தடுத்து பார்த்துட்டே இருக்கானே இப்போ வரைக்கும். அப்போ டைம் என்ன பார்த்துக்கோங்க, டைம் என்னன்னு தெரியலையே. சரி நீங்களே பார்த்துக்கோங்க அப்படியே. இப்போ வரைக்கும் பார்த்துட்டு பிள்ளை இப்போ தான் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சுத்தம் பண்ணிட்டு ஆதி மீன் பிடிக்கிறான் பாருங்க, மீன் பிடிக்கிறான் ஆதி. இந்த குழி இது என்ன குழின்னா, அந்த மாடிப்படிக்கு இங்கிட்டு ஒரு தூண் வருது. நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த வளைவு படி எங்கள்கிட்ட சொல்லலை பிளான் போட்டப்ப. இப்போ வளைவு படி வந்ததுக்கு அப்புறமா முன்னாடியே சொல்லியிருந்தா இதையும் சேர்த்து கொஞ்சம் கட்டியிருக்கலாம். அப்புறமா தான் பிளான் சேஞ்ச் ஆச்சு. ஸோ வளைவு படியாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இங்கே குழி எடுத்திருக்கோம்.
அம்மா வணக்கம். எதையும் தோணி விட்டுருமா?
இந்த குழி எடுக்கும்போது என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன?
அதில் ஓடு வந்துச்சு.
பழைய ஓடு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இருக்கு.
அந்த ஓடை அந்த கிடக்குது பாருங்க, இந்த ஓடெல்லாம் கூட, இந்த ஓடு இந்த கிடக்கு பாருங்களேன். இந்த ஓடெல்லாம் பார்த்துட்டு இவனுக்கு ஒரே ஆர்வம், இன்னும் தோண்டிகிட்டே இருக்கான். உள்ள என்னது உண்டியல் எதுவும் இருக்குமோ, இதனால நம்மளுக்கு கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தோண்டிகிட்டே இருக்கான். பாவம் பிள்ளை, அதை வச்சு வீட்டை கட்டிடலான்னு நினச்சிருக்கும் போல.
பார்த்தா வெட்ட வெட்ட ஒன்றுமே இல்லை. இன்னுமுமே அவன் அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கான், இதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா வெட்ட வெட்ட ஓடாக வருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஓடெல்லாம் அதில் இருந்துச்சு. பானை ஓடெல்லாம் பயங்கரமான ஓல்டு, முன்னாடி உள்ளது. அதெல்லாம் அதில் இருந்து வரும்போது எங்களுக்கே டவுட்டு தான் வந்துச்சு. ஸோ பார்க்கலாம் தோண்டும் போது எதனா வருதான்னு. ஐயையோ, இதை வேற சொல்லிட்டேன். அகழ் ஆராய்ச்சியிலேருந்து வந்துட போகிறாங்க எங்கள் வீட்டு கொள்ளையை தோண்டுறதுக்கு. யானை யானை மேலே அம்பானி, குதிரை மேலே சவாரி, ஆதிய அழுவுறா, பாண்டிச்சேரி போகலாம், பஞ்சு மிட்டாய் வாங்கலாம், பிச்சு பிச்சு தின்னலாம். ஆதிக்கு ஒன்று, ஆதி அம்மாவுக்கு ஒன்று, ஆதி அப்பாவுக்கு ரெண்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றவும் பூவெல்லாம் அப்படியே அழகாக ஸ்மைல் பண்ணிட்டு சிரிச்சிட்டே இருக்குது. பார்க்க சூப்பராக இருக்குது. அதுவும் ரெட் கலர் க்ரீன் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. குளத்துல நம்ம மோட்ரை செட் பண்ணி மோட்ரு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணி தான் இங்கே வந்துட்டுருக்கு. அதை தான் நம்ம செடிக்கெலாம் விட்டோம். பக்கத்தில் நிறையா மாமிஸ் வேலை செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேகாத வெயிலில், ஹெவியான வெயிலில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. வைக்கல் தரிச்சிட்ருக்காங்க எல்லோரும். ரொம்ப செம வெயில், பாவம் எல்லோரும். வாங்க அவங்கள்ட்ட போய் செல்லமாக நம்ம சண்டை போடலாம். செல்ல சண்டை தான், சும்மா பேசலாம் வாங்க. சாப்பிட்டாச்சு, வாங்க சாப்பிடலாம். சோறாக்கிட்டு சுடு தண்ணி கொடுக்கணுமா? ஆ, வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? ஆ, எல்லாம் என்ன குழம்பு வைக்கணும்? ஆ ஆமா, எல்லாம் வேணுமா? அது ஒன்று ரெண்டு கேட்கல. ஜூஸும் வேணுமா, காஃபி வேணுமா, சோறு வேணுமா? மா எல்லாம் மாமியாரா இருக்கீங்க, உங்களுக்கு இல்லாமல வாங்க எல்லாம் சாப்பிட்டு போகலாம். ஆமா ஆமா.
பயங்கரமாக மொட்டை வெயிலில் வேலை பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்மளால் முடிஞ்சது ஒரு லெமன் ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டு லெமனை புழிஞ்சி விட்டு ஜூஸ் போட்டு போய் கொடுக்கலாம். கொஞ்சம் சில்லுன்னு குடிச்சிட்டு வேலை பார்த்தா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக வேலை பார்ப்பாங்க இல்லையா? வாங்க போகலாம். போட்டாச்சு.
ஆ,
ஸோ மாமிகிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம்.
இதில் ஐஸ் போட்டிருக்கேன், தண்ணி போடுறேன். ஏப்பாடி என்னென்ன சொல்கிற? டம்ளர் தானே இந்த வரேன். ஆ ஆ ஆ மூணு சாப்பாடு டைம்லாம் முடிஞ்சு. ஆ என்ன பண்ணுற?
மீன் ஆஞ்சிட்டு இருக்கேன்.
மீன் சிசர்லேயும் ஆய்வாங்க, எல்லாம் அருவாமனையில் ஆய்வாங்க, கத்தியில் ஆய்வாங்க. கத்தி கத்திரிக்கோலில் ஆஞ்சிட்ருக்கேன். என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் பாரு.
எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் தான். எல்லார் மாதிரியும் நம்ம இருக்க முடியும்.
நீ வேறு வழியே சாப்பிடுவியா?
ஆ, வேறு வழியில் சாப்பிட மாட்டான், வேறு இதில் சாப்பிடுவான், ஸ்பூனில் சாப்பிடுவான்.
ஆ ஆ என்னைக்கு நீ ஸ்பூனில் சாப்பிட்ருக்க?
இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் என்ன மீனுன்னா காணங்கழுத்து மீன், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால மீன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் வாங்கினா அந்த மீன் ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ். இங்கே டிவி ஓடுதான், அப்படியே வாங்கலை. ஆதி தூங்கிட்டான் சாப்பிட்டு. ஸோ அங்கே பாருங்க, வாயை பொளந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அவன். என்ன சாப்பாடுண்டா அன்றைக்கி சதீஷ் தான் சமையல் என்ன எல்லாமே. சதீஷுக்கு சண்டே மட்டும்தான் லீவு. அன்னைக்கு எனக்காக பிள்ளை வேலை பார்க்கும் பாவம். குழம்பு அந்த பிள்ளை தான் வச்சது. மீனுக்கு மீன் க்ளீன் பண்ணி குழம்பு வச்சு சாப்பாடு வரைக்கும் எனக்கு அந்த பிள்ளை தான் கொடுத்துருக்கு. பாருங்கள், இன்றைக்கி ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு. அன்னைக்கும் நம்ம சும்மா விடுறதில்ல. அப்படியே சாப்பிட்டு பயங்கரமான ஒரு தூக்கத்தை போட்டாச்சு ஹெவியாக. என்ன பிளான் போயிட்டுருக்குன்னா, நாங்கள் நெக்ஸ்ட்டு வேளாங்கண்ணி போகலாமா இல்லை தஞ்சாவூர் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் முருகன் கோவிலுக்கு போகணும்னு ஆசை. என்ன ஊர் அது, திருச்செந்தூர் போகணும். எங்கே போகலான்னு பிளான் போட்டுட்ருந்தோம். அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு. அப்புறமா தூங்கி எழுந்திரிச்சி ஈவினிங் ரொட்டீனாக வேலை தான். நான் ஆஃப் மதியம் வரைக்கும் தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.